கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு முத்தரசன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறார் அதற்கு நாம் பதில் கொடுக்கிறோம் என்ன திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெறுகின்ற அவலங்களை நாம் சுட்டிக்காட்டுகின்றோம் பிரதான எதிர்க்கட்சி அண்ணா திமுக மக்களுடைய பிரச்சனையை நாம் மக்கள் முன் எடுத்து வைக்கிறோம் அது நமது கடமை ஆனால் எதிர்க்கட்சி என்று சொல்லி கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டது சிந்திச்சு பாருங்க இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் திமுக ஒரு முறையாவது திமுக எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி விட்டது வரலாறு கம்யூனிஸ்ட் கட்சி என்றே தெரியவில்லை எதிர்கட்சி என்று சொல்லுகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் அதுதான் எதிர்கட்சியுடைய படி ஆனால் சட்டமன்றத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சனம் செய்வது கிடையாது அதே போல் வெளியில் மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சினை பற்றியும் திமுகவை எதிர்த்து பேசுவது கிடையாது இன்றைய தினம் பத்திரிக்கையை பார்த்தோம் ஆணவ கொலை அதற்கு எல்லா கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தார் அதற்கென்று ஒரு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று அறிக்கை விட்டார்கள் ஆனால் திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்களால் ஸ்டாலிடம் சென்று இதை பேசலாமா வேண்டாமா அப்படின்னு அவரிடைய அனுமதி வாங்கி பேசுகின்ற அவல நிலை திமுக கூட்டணி தலைவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது